வணக்கம், நம்ம தமிழ் ஃபுட் சேனலில் இன்றைக்கி நம்ம வந்து கிட்ஸுக்கெல்லாம் பிடிச்ச ரொம்ப ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா Masala Bread தான் நம்ம செய்ய போகிறோம். Masala Bread வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரெட்டை வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். இதுக்கு தேவையானது ஒரு மீடியம் சைஸ் 2 வெங்காயம், 2 தக்காளி, கேப்சிகம், கேரட் அரிஞ்சு வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்ச ப்ரெட்டை இதில் நம்ம வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் அகலமான கடாயை மட்டும் இதுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கிண்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். ரொம்ப ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ரோஸ்ட் ஆனாலே நம்ம எடுத்துடலாம். அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிருக்கேன். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம கேப்சிகமும் கேரட்டையும் சேர்த்துடலாம். இது போட்ட கொஞ்ச நேரத்துலையே நம்ம தக்காளியையும் சேர்த்துடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா சுருளை மட்டும் வதக்கிக்குங்க. தக்காளி நல்லா மைய வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ அடுத்தது இது வந்து நம்ம வந்து கரம் மசாலா 1 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போ இது வந்து தனி மிளகாய் தூள், அப்புறம் மஞ்சத்தூள். தனி மிளகாய் தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் இதை நம்ம வதக்கிக்கலாம்.
அடுத்தது வந்து நம்ம வந்து ப்ரெட்டை வந்து இதில் சேர்க்க போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாஸ் கெச்சப்பு வந்து நம்ம ஊற்றணும். நான் வந்து தனி மிளகாத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து சில்லி அண்ட் டொமேட்டோ சாஸு. ஏன்னா இந்த சாஸ்லேயே கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் தேவையான அளவு நீங்கள் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்தது இந்த ப்ரெட்டை வந்து இதில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பொறுமையாக வந்து கிளறுவோம், ஏன்னா உடஞ்சிரும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக கலந்து விட்டாச்சு. இதில் வந்து நான் உப்பு சேர்க்கலை. ஏன்னா நம்ம ஊற்றுற சாஸ்லேயும் சரி ப்ரெட்லேயும் உப்பு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்குங்க. நான் இதில் சேர்க்கலை. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த டிஷ் ரொம்ப ஈஸியான டிஷ். ஈவினிங் ஸ்நாக்ஸு நொடியில் செய்யணுன்னா இதை வந்து செஞ்சு கொடுங்க. ஓகே, இப்போ இதை வந்து செஞ்சு முடித்தாச்சு. இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.